அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக இந்த மதிய வேளையிலே லுஹருக்கு பிறகு மிஷ்காத் என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பை நாம் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதனையாக சொன்ன செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய பல வாசகங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவனை போற்றக்கூடிய, அவனை பெருமைப்படுத்தக்கூடிய ஏராளமான திக்ருகளை நமக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறாங்க. அதிலே ஒரே ஒரு செய்தியை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நம்மை நினைப்பான். ஃபதுகுரூனி அதுகுருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன். என்னை நீங்கள் நினையுங்கள், நான் உங்களை நினைக்கிறேன், எனக்கு நன்றி மறுக்காதீர்கள் என்று அல்லாஹ் நினைக்கிறான். சூரா பக்கரால் அல்லாஹ் பேசுகிறான். ரப்புல் ஆலமீனை நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது, அவனை நாம் துதித்து கொண்டிருக்கும் பொழுது, அவனை நாம் போற்றி கொண்டிருக்கும் பொழுது, அவனை நாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை நினைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு அள்ளித் தருகின்றான். அன்புக்குரியவர்களே, தஸ்பீஹ் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், தக்பீர் என்று சொன்னால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அவனை பெருமைப்படுத்துவது, அல்லாஹ் மிக தூயவன் என்று அவனை துதிப்பது, அல்லாஹ்வை புகழ்வது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒற்றை வார்த்தையில் அவனை நினைக்கக்கூடிய இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில சுப்ஹானல்லாஹ் என்ற இந்த வார்த்தை, அல்லாஹ் மிக தூயவன், அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். இதை விளங்கி நாம் அவனை துதிக்கக்கூடிய தருணத்திலே ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு அள்ளி தருகின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த சுபஹானல்லாஹ் என்று சொல்வது என்பது எல்லா பலவீனங்களை விட்டும் அல்லாஹ் தூயவன். அவனுக்கு ஓய்வு தேவை கிடையாது. அவனுக்கு உறக்கம் தேவையா? உறக்கம் தேவை கிடையாது. அவனுக்கு ஆழ்ந்த உறக்கம் தேவையா? அவனுக்கு தேவை கிடையாது. எந்த தேவைகளுமே அற்றவன் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஆயத்துல் குர்சில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன்தான் இறைவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். ஈச் அண்ட் எவ்ரி டைம் அல்லாஹ் என்ன செய்றான்? வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அண்ட சராசரத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு கண பொழுது கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இதை விட்டு அல்லாஹ் திரும்பிட மாட்டான், ரெஸ்ட் எடுத்துட மாட்டான். அப்ப இந்த விஷயத்தை உணர்ந்து அவனை நாம் துதிக்கிறோமா இல்லையா? இதற்கு அல்லாஹ் நிறைய நன்மைகளை தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இந்த சுபஹானல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை நீங்கள் உங்களால் இயன்ற அளவு சொன்னால் அதற்கு ஒரு நன்மை. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையை ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. 100 முறை நீங்கள் சொன்னீர்கள் சொன்னால், சுபஹானல்லாஹ் என்று 100 தடவை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு 1000 நன்மைகளை பதிவு செய்கிறான், 1000 தீமைகளை நம்மை விட்டு அழிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி எங்க பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா சஹீஹ் முஸ்லிம்ல 5230வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூயவன் என்ற வார்த்தையை 100 முறை சொன்னாரோ அவருக்கு 1000 நன்மைகள் எழுத. சாதாரண விஷயமா? எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு நிமிஷத்துல செஞ்சு முடிச்சிடலாம். சில நிமிடங்களில் இந்த 1000 நன்மைகளை நம்ம என்ன செஞ்சிடலாம், கொள்ளையடித்து விடலாம். அதற்கு ரசூலுல்லாஹ் ஒரு தடவை கேட்டாங்க, சிறிது நேரத்தில் 1000 நன்மைகள் உங்களால் சம்பாதிக்க முடியுமான்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர், கொஞ்ச நேரத்திலே இப்படி 1000 நன்மை சம்பாதிக்க முடியும்? அதான் இந்த வார்த்தை சுபஹானல்லாஹ் என்று நீங்கள் 100 தடவை சொல்லுங்கள், அல்லாஹ் அதற்காக உங்களுக்கு 1000 நன்மைகளை பதிவு செய்கிறான். அது மட்டும் இல்ல, 1000 தீமைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை விட்டும் துடைத்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்தியை சஹீஹ் முஸ்லிம் நம்மளால பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த வார்த்தையை உங்களால் விரும்பிய அளவுக்கு சொல்வது, அது எண்ணிக்கையெல்லாம் கிடையாது. எண்ணிக்கை இல்லாம எவ்வளவு வேண்டுமானாலும் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் என்று நீங்க எண்ணிக்கை இல்லாம சொல்றீங்க. அப்படி நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல உங்களுக்கு அது என்ன நன்மையை பெற்று தரும் சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது உங்களுக்கு தர்மம் செய்த நன்மையை பெற்று தரும். சதக்கா செய்றீங்களா இல்லையா, காசு பணத்தை நீங்க கொடுத்தா என்ன நன்மையோ அது மாதிரி இந்த சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் விரும்பிய அளவு சொல்லக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அது தர்மம் செய்த நன்மையை பெற்று தரும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, 1302வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, இந்த வார்த்தையை நீங்கள் அதிகம் அதிகம் நீங்க சொல்றீங்க, உங்களால விரும்பிய அளவுக்கு நீங்க சொல்றீங்க. அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அது எந்த நன்மையை பெற்று தரும்னா, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விசாரணை மன்றத்துல உங்களை விசாரிப்பான். அந்த விசாரணை என்பது பலவாறாக இருக்கும். நேரடியா அல்லாஹ் வந்து விசாரிப்பான், நேரடியா அல்லாஹ் வந்து விசாரிப்பான். நம்முடைய புத்தகத்தை கையில தந்து என்ன செஞ்சிருவான், இதை நீயே படிச்சு பார்த்து நீயே வந்து மார்க் போட்டுக்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்லுவான். ஒரு கட்டத்துல மலக்குமார்களை வச்சு அல்லாஹ் விசாரிப்பான். இப்படி மறுமை நாளை விசாரணை என்பது பலவாறாக இருக்கும். சில நேரங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நன்மை தீமை என்ன செய்வான் சொன்னா, மீசான் என்று சொல்லக்கூடிய ஒரு தராசல வச்சு அல்லாஹ் வந்து விசாரிப்பான். நாம செய்த நன்மைகள் எல்லாம் ஒரு எடையிலையும், நாம செய்த தீமைகள் எல்லாம் ஒரு எடையிலையும் அல்லாஹ் என்ன செய்வான், வச்சு விசாரிப்பான். யாருக்கு நன்மையின் எடைகள் கூடிவிடுகிறதோ அவர் மகத்தான வெற்றியை பெற்று விட்டார். யாருக்கு தீமைகளுடைய எடைகள் கூடிவிடுகிறதோ அவர் சர்வ நிச்சயம் தோல்வியை சந்திப்பார் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலையும் சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். அப்போ இந்த சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது நாளை மறுமையிலே உங்களுடைய மீசான் தராசை நிரப்பக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்துங்கிற சொல்லலாம். எவ்வளவு வேணுமானு சொல்லுங்க, நீங்க சொல்ல சொல்ல மீசான் தராசுல நன்மையின் பக்கத்துல உங்களுடைய எடை என்ன செய்யும், கூடிக்கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. 15107வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தை நம்ம பாருங்க, அவ்வப்போது பயன்படுத்துற மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கிறான். ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்தோம்னு என்ன சொல்றோம், சுபஹானல்லாஹ்ங்கிறோம். ஒரு தவறை செய்யும் பொழுது சுபஹானல்லாஹ் சொல்றோம். அதே மாதிரி தொழுகையில ஒவ்வொரு தொழுகையிலையும் தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் சுபஹானல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை 33 தடவை சொல்றோம். அதே மாதிரி இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, தொழுகை முடிந்ததுக்கு அப்புறம் சுபஹானல்லாஹ் 10 தடவை சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம தூங்கக்கூடிய நேரத்துல, படுக்கைக்கு போகக்கூடிய இந்த நேரத்துல சுபஹானல்லாஹ்வை 33 தடவை சொல்றோம். இப்படி ஒரு நாளைக்கு என்ன செய்யறோம், ஏராளமான மட்டங்கள் இந்த சுபஹானல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லணும். இப்படி சொல்லக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் அதனால் ஏராளமான நன்மைகளுக்கு நாம் சொந்தக்காரர்கள் ஆவோம் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த தஸ்பீகை, இந்த துதிச்சொல்லை நாம் என்ன செய்வோம், இன்ஷா அதிகம் அதிகம் சொல்லக்கூடியவங்களா இருப்போம். இன்னைக்கு நேரங்களையும் காலங்களையும் என்ன செய்யறாங்க, வீணாக கழிக்கக்கூடிய ஒரு நிறைய பார்க்கலாம். உண்மை அப்படித்தானே? செல்போன்ல கடந்து என்ன செய்யறோம், நேரத்தை செலவிடுகிறோம். சில நேரங்கள்ல கூடி உட்கார்ந்து பேசி அடுத்தவர்களை பற்றி குறை பேசி அப்படி நம்முடைய நேரத்தை வீணாக கழிக்கின்றோம். சில நேரங்கள்ல விளையாட்டு நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம், டிவிகள்ல தேவையில்லாத வீணான காரியங்களை உட்கார்ந்து பார்க்கிறோம். இப்படி மனிதர்கள் தங்களுடைய நேரங்களை தங்களுடைய காலங்களை தேவையில்லாத விஷயத்துல வீணாக கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல நாம் இதை பயன்படுத்தி என்ன செய்வோம், அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய இந்த சொற்களை சொல்வோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நமக்கு மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும், அல்லாஹ் நம்மை நினைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்து அல்லாஹ்வை புகழக்கூடியவளாக, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடியவளாக, அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம் குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி ஒரு 3 செய்தியை நான் சொன்னேன். சுபஹானல்லாஹ் சொல்லும் பொழுது என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்கும் சொல்லி, அது எப்போ எப்படி சொல்லணும், என்னென்ன நன்மைலாம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு சொல்லுங்க.
100 தடவை சொல்லணும்,
100 தடவை சொன்னால்
1000 நன்மை கூடும்,
1000 நன்மைகள் பதிவு செய்யப்படும்,
1000 தீமைகளும் அழிக்கப்படும்.
1000 தீமை அளிக்கப்படும். ஒன்று.
மீசான் தராசு அதிகமாக இருக்கும்.
மீசான் தராசுல எத்தனை தடவை சொல்லணும்? ஒரு தடவை. 100 தடவையா? தவறான பதில். நீங்க ரெண்டாவது காக்க நீங்க தூக்குனீங்க. 1000 தடவையா? தப்பு. காக்கா நீங்க மூணாவது தூக்குனீங்க.
வந்து 100 தடவை சொன்னா பாவம் வந்து 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுது, 1000 நன்மைகள்.
ஒன்று. சரி.
அதுக்கு பிறகு அதிகமாக சொல்லும் போது நமக்கு வந்து சதக்கா, அதாவது தர்மம் செய்த
தர்மம் செய்த நன்மை 2. இன்னொன்று.
அதுக்கடுத்து அதிகமாக சொல்லும்போது மீசானுடைய தராசு.
சரி, மீசான் தராசு. இதான் கரெக்டான பதில். சரியா? 100 தடவை சொல்லும் பொழுது 1000 நன்மைகள் எழுதப்படும், 1000 தீமைகள் அளிக்கப்படும். விரும்பிய அளவு சொல்லும் பொழுது தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். இன்னும் விரும்பிய அளவு சொல்லும் பொழுது மீசான் தராசுல அதிகமான எடையை நமக்கு நன்மையின் பக்கம் அதிகமாக ஒரு எடையை சேர்க்கக்கூடிய ஒரு நன்மையை தரும் அப்படிங்கிறது சரியான பதில். இந்த 3 ஹதீஸ் கிதாபு என்னன்னா சொன்னேன்? முஸ்லீம் லாஸ்டா ஒரு ஹதீஸ் தான் சொன்னேன். ரெண்டுமே முஸ்லீமு, குரான்லையும் வருதுன்னு. வேற ஹதீஸ் லாஸ்டா ஒரு ஹதீஸ் கிதாப் சொல்றேன், அகமதுல. சரி, இன்னைக்கு பரிசுக்குரியவங்க சகோதரர் மக்கி அவர்கள். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.